குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகளை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத்துக்கான இந்திய தூதர் டாக்டர் ஆதர்ஷ் சைகா நேற்று குவைத்தின் துணை பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான ஷேக் ஃபகத் யூசுப் சவுத் அல் சபாவை சந்தித்துள்ளார். அடுத்த செய்தி, நேபாள வீட்டு பணிப்பெண் ஜஹராவுள்ள ஒரு வீட்டிலிருந்து தற்கொலை செய்து கொண்டார். அவருடைய பிரேதத்தை கைப்பற்றி குவைத் போலீசார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அவர் எதற்காக தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்தி இதுவரை வெளியாகவில்லை. அடுத்த செய்தி, குவைத்தின் அபுதாலி சாலையில் இரண்டு வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒரு வாகனம் எரிந்ததில் இரண்டு நபர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர் என்ற செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் பயன்படுத்தப்படும் சஹில் அப்ளிகேஷன் ஹேக் செய்யப்பட்டுள்ளதாக வெளியான செய்தியில் எந்த விதமான உண்மைத்தன்மை இல்லை என குவைத் அரசின் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் யூசுப் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் WhatsApp, TikTok, YouTube, Facebook, Instagram ஆகிய சோசியல் மீடியாவில் தவறான கருத்துக்களை பதிவு செய்பவர்களையும் உள்துறை அமைச்சகம் கண்காணித்து வருவதாகவும் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் யூசுப் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அடுத்த செய்தி, குவைத்தின் மின்சார அமைச்சகத்தின் காப்பர் கேபிள்களை திருடும் கும்பலை சுரா காவல் நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் கைது செய்துள்ளார்கள். காவல்துறை வெளியிட்ட அறிக்கையின்படி நான்கு காதிமிசா தொழிலாளர்கள் மினிஸ்டர் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி அண்ட் வாட்டரில் வேலை செய்யும் தொழிலாளர்களை யூனிஃபார்மை அணிந்து கொண்டு காப்பர் கேபிள்களை திருடி ஆயிரம் தினாருக்கு வித்திருக்காங்க. திருடப்பட்ட காப்பர் கேபிளின் மதிப்பு பார்த்தீங்கன்னா சுமார் அறுபதாயிரம் குவைத் தினார் என மதிப்பிடப்பட்டுள்ளது. திருடிய நான்கு பேரும் வாங்கிய ஒருத்தரை சேர்த்து மொத்தம் ஐந்து பேரும் குவைத் காவல்துறையினர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.